ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த மூணு பொருளை வாங்கி வச்சா மகாலட்சுமி கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஸோ மகாலட்சுமி வரவேற்கக்கூடிய அந்த மூணு பொருள் என்னன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டை எப்படி வரவேற்பது என்பது கட்டாயம் நாம் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். புத்தாண்டை வரவேற்பதற்கு முந்தைய நாளே அதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்திருப்போம். ஆனால் ஆங்கில புத்தாண்டு அன்று நாம் செய்ய வேண்டிய சில வேலைகள் உள்ளது. ஆன்மீக ரீதியாக நீங்கள் இந்த விஷயங்களை மேற்கொண்டால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கும் தரித்திரம் வெளியே விரட்டி அடிக்கப்படும். வீட்டிற்குள் லட்சுமி கடாட்சம் நுழையும். அதே போல நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய வேலைகள் என்னென்ன, அதை எப்படி செய்ய வேண்டும் என்று இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, ஆங்கில புத்தாண்டன்று நம் வீட்டிற்கு வாங்கி வரக்கூடிய அந்த மூணு முக்கியமான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு, மல்லிகைப்பூ, விரலி மஞ்சள். ஸோ இந்த மூணு பொருட்கள் தாங்க ஆங்கில புத்தாண்டன்று நம்ம வீட்டில் மகாலட்சுமியை வரவேற்கக்கூடிய பொருளாக இருக்குங்க. ஆங்கில புத்தாண்டு அன்று காலை நேரத்திற்கு பூஜை அறையில் வைப்பதற்கு முந்தைய நாளை நீங்கள் கல்லுப்பை வாங்கி வீட்டில் வைத்திருந்தாலும் சரி, அதே போல ஆங்கில புத்தாண்டு அன்று காலையில் சென்று கட்டாயமாக கல்லுப்புடன் சேர்த்து மல்லிகை பூவையும் விரலி மஞ்சளையும் வாங்கி வீட்டிற்கு எடுத்து வர வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா, ஆங்கில புத்தாண்டு அன்றைக்கு கல்லுப்பு, விரலி மஞ்சள், மல்லிகைப்பூ இந்த மூணு பொருட்களையும் நீங்கள் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே வாங்கி வச்சிருக்கணும். அதே போல் நிறைய பேர் பூஜைக்கு தேவையான புஷ்பங்களை முந்தைய நாளே வாங்கி வைத்து விடுகிறார்கள். அது தவறு கிடையாது. இருப்பினும் அந்த நன்னாளில் பணம் கொடுத்து பூவை நம் கையால் வாங்குவது பல நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். குறிப்பாக வீட்டில் இருக்கும் சுமங்கலி பெண்கள் வாசனை நிறைந்த பூக்களை அன்றைய தினம் தலையில் சூடிக்கொள்ள வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பூஜைக்கு முந்தின நாளே புஷ்பங்களை வாங்கி வச்சிடுறோம். ஆனால் அது தவறு இல்லைங்க. ஆனால் பூஜை அன்னைக்கு நம்ம புஷ்பங்களை வாங்கி பூஜை செய்வது மிகவும் நல்ல விஷயமா இருக்குங்க. ஸோ அதனால் ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு மகாலட்சுமியை வரவேற்க அந்த நன்னாளில் நம்ம பணம் கொடுத்து பூவை வாங்கி பூஜை அறையில் வைத்து வணங்கலாங்க. ஸோ மகாலட்சுமியை வரவேற்க ஆங்கில புத்தாண்டு அன்று இப்படி செய்கிறதாங்க நமக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் ஆங்கில புத்தாண்டன்று, அதாவது அந்த நல்ல நாளில் பூவை வாங்கி தலையில் சூடிக்கொள்வது ஒரு நல்ல விஷயமா இருக்குங்க. இதனால் அந்த நாள் முழுவதும் நமக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்குங்க. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆங்கில புத்தாண்டு அன்று மகாலட்சுமியை வரவேற்க அவங்க மங்களகரமாக தலையில் பூ வச்சு இருந்து சாமியை வரவேற்றீங்கன்னா மிக சிறப்பாக இருக்குங்க.
இதனால் சுமங்கலி பெண்களான நீங்கள் மகாலட்சுமியை வரவேற்கும் போது உங்கள் தலையில் கட்டாயம் மல்லிப்பூ வச்சு வரவேற்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன் கிடைக்குங்க. ஸோ பெண்கள் அனைவரும் மல்லிகைப்பூ வச்சுக்கிறதுனால மங்களகரமாகவும் இருக்கும், அதே போல் மங்களகரமான விஷயமும் நடக்குங்க. அதே போல் பண்டிகை தினங்களில் பூக்களுக்கு விலை அதிகமாக உள்ளது என்று முந்தைய நாளே இப்போதெல்லாம் நாம் பூக்களை வாங்கி நம் வீட்டு ஃப்ரிட்ஜில் வைத்துக் கொள்கின்றோம். இருப்பினும் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து கொஞ்சம் பூக்களையாவது அந்த நல்ல நாளில் வாங்க வேண்டும் என்பதை மறக்க வேண்டாம். அதாவது பார்த்தீங்கன்னா பண்டிகை தினங்களில் பூக்களின் விலை அதிகமாக இருப்பதால் நம்ம பூக்களை முந்தைய நாளே வாங்கி ஃப்ரிட்ஜில் வைத்துக் கொள்கிறோம். ஆனால் பண்டிகை போன்ற நல்ல நாட்களை பூக்களை நம்ம வாங்கினாதாங்க ஒரு சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த நல்ல நாளில் கொஞ்சம் பணமாவது கொடுத்து பூவை வாங்கி வைத்து கொள்ளுங்க. சரி, பூவை வாங்கி சுவாமி படத்துக்கு வைத்து விட்டு அதன் பின்பு வீட்டில் இருக்கும் குழந்தைகள், சுமங்கலி பெண்கள் தங்களுடைய தலையில் பூ சூடி கொள்ள வேண்டும். இந்த கல்லுப்பு என்ன செய்வது? அன்றைய தினம் உங்களுடைய சமையலுக்கு புதியதாக வாங்கிய கல்லுப்பை சேர்த்து சமைத்து கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சுவாமி படத்துக்கு பூ வச்சதுக்கு அப்புறம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மற்றும் பெண்கள் அனைவரும் அவங்க தலையிலையும் பூ சூடிக்கொள்வது நல்லது. அதே போல் புதியதாக வாங்கிய கல்லுப்பை அந்த நல்ல நாளில் உங்கள் சமையலுக்கு சேர்த்து சமைக்கலாங்க. அடுத்தபடியாக வாங்கிய விரலி மஞ்சளை என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்தாண்டு அன்று காலையிலே எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு ஆறு மணி அளவில் உங்களுடைய வீட்டு வழக்கப்படி உங்கள் பூஜையை எல்லாம் நிறைவு செய்துவிட்டு குல தெய்வத்தையும் வேண்டிக் கொண்டு மகாலட்சுமியையும் வேண்டிக் கொண்டு இரண்டு விரலி மஞ்சள்களை உங்கள் கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் நிற துணியில இந்த இரண்டு விரலி மஞ்சள்களையும் வைத்து முடிச்சு போட வேண்டும். அதாவது ஆங்கில புத்தாண்டு அன்று என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு ஆறு மணி அளவில் உங்கள் பூஜை அறையில் மகாலட்சுமியையும் உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டி அந்த இரண்டு விரலி மஞ்சளையும் உங்கள் கையில் எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு அடுத்தபடியாக உங்கள் கையில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு விரலி மஞ்சளையும் ஒரு மஞ்சள் நிற துணியில் போட்டு முடிச்சு போட்டுக்கொள்ளுங்க. நூலை வைத்து எல்லாம் கட்ட வேண்டாம். விரலி மஞ்சளை துணியில் வைத்து சுருட்டி அந்த துணியில் ஒரு மூடி போட்டால் போதும். முந்தானையில் காசை சுருட்டி முடிப்போம் அல்லவா, அதே போலதான் இந்த முடிச்சை முடியும் போது நிறைவேறாத உங்களுடைய ஒரு வேண்டுதலை வைக்க வேண்டும். காலையில் இதை செய்ய முடியவில்லை என்றாலும் மாலை ஆறு மணி அளவிலும் இந்த முடிச்சினை முடிந்து வைக்கலாம், தவறொன்றும் கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் நிற துணியில் இருக்கக்கூடிய இரண்டு விரலி மஞ்சளையும் நீங்கள் நூலாலெல்லாம் கட்ட வேண்டாங்க, ஒரு முடி போட்டால் போதும். அதாவது முந்தானையில் காசை முடித்து வைப்பது போல் ஒரு முடி போட்டால் போதுங்க.
அடுத்ததாக இந்த விரலி மஞ்சளை நீங்கள் முடி போடும்போது நிறைவேறாத ஒரு வேண்டுதலை நீங்கள் உங்கள் மனசில் நினச்சி கொண்டு முடிச்சு போடுங்க. ஸோ இந்த வேண்டுதலை உங்களால் காலையில் செய்ய முடியலனாலும் பரவாயில்லைங்க, மாலை ஆறு மணி அளவில் இதே மாதிரி ஒரு நிறைவேறாத வேண்டுதலை உங்கள் மனதில் வச்சு கொண்டு அந்த மஞ்சள் நிற துணியில் முடிச்சு போட்டிங்கன்னா அந்த நிறைவேறாத விஷயம் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ காலையில் செஞ்சு வேண்டிக்கிற விஷயத்த மாலையில் செய்கிறதுனால எந்த தப்பும் இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யலாங்க. அதன் பின்பு இந்த முடிச்சினை உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு இடத்தில் பத்திரமாக வைத்து விடுங்கள். நிச்சயம் அடுத்த வருடம் வரக்கூடிய வருட பிறப்புக்குள் நீங்கள் இந்த மஞ்சளை எதற்காக முடிந்து வைத்தீர்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறும். உங்கள் வீட்டில் மங்கள காரியம் நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளலாம். நல்ல வேலை கிடைக்க வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா முடி போட்டு வைத்திருக்கக்கூடிய மஞ்சள் நிற துணியினை உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சிடணுங்க. ஸோ நீங்கள் நிறைவேறாத ஒரு விஷயத்த மனதில் நினச்சிட்டு முடி போட்டு வைத்திருக்கக்கூடிய இந்த விஷயம் அடுத்த வருடம் கண்டிப்பாக நிறைவேறிடுங்க. இதனால் உங்கள் வீட்டில் மங்கள காரியம் நடக்குங்க. அதே போல் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. ஸோ கட்டாயம் இந்த வேண்டுதலை மறக்காமல் நீங்கள் பயன்படுத்துங்க. அதே போல் நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும், நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும், இப்படி எந்த வேண்டுதலை வைத்தாலும் அது நிச்சயம் நிறைவேறும் என்பது ஒரு நம்பிக்கை. முடித்து வைத்த அந்த விரலி மஞ்சள் முடிச்சினை வேண்டுதல் நிறைவேறியதும் ஏதாவது ஒரு கோவில் மரத்தடியில் கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். முயற்சி செய்து பாருங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் நிற துணியை முடிச்சு போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன விஷயத்தை நினச்சி முடிச்சு போடுறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக நிறைவேறுங்க. ஸோ நீங்கள் மனசில் வச்சிருக்க விஷயம் கண்டிப்பாக நிறைவேறணும்னா கட்டாயம் இதை ட்ரை பண்ணுங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆங்கில புத்தாண்டன்று எந்த மூணு பொருளை வைத்து மகாலட்சுமியை வரவேற்கலாம் அப்படின்றத முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.